ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இங்கே பாருங்கள், இந்த குருவிங்க மாட்டுக்கு புல்லு போடுறோம் இல்லைங்களா, அதிலேருந்து வர நெல் மணிகளெல்லாம் எடுத்து சாப்பிடுதுங்க. மாமரத்தில் இப்போ தான் நல்லா பிஞ்சு வச்சுருக்கு. இன்னும் நிறைய பூ இருந்துச்சு, எல்லாம் கொட்டிடுச்சு பாருங்கள், கோல் கோலாக இருக்குது. இதுவும் காற்றடிச்சிச்சின்னா விழுந்துருமோ பெருசாகுமோ தெரியல. பூவெல்லாம் கொட்டிடுச்சிங்க, என்னன்னு தெரியல. மருந்தடிக்கணுமோ என்னமோ தெரியல. இது வந்து துளிர் வரும்போதே இலையெல்லாம் வந்து ஒரு மாதிரி ப்ளூ கலராக இருக்குங்க. மாங்காய் வந்து கிளிமூக்கு மாங்காய் மாதிரி சின்ன சைஸ்லேயே இருக்கும். அது என்ன பேர் தெரியல எனக்கு. மறுபடியும் துளிர் பெருசானதுக்கப்புறம் தான் பாருங்கள் இந்த மாதிரி பச்சை கலராக ஆயிடுது. பயங்கர காற்றடிக்குது. எவ்வளோ பச்சையாக இருக்குது பாருங்கள். நெல்லெல்லாம் சாப்பிட்டு தண்ணி தாகம் எடுத்துருச்சு போல். தண்ணி குடிக்குது பாருங்கள் அழகாக. தண்ணி எட்டில் போல் இருக்குது பாவம். நம்ம பக்கத்தில் போனால் பறந்து போயிடும், அதுவும் குடிக்காது. இந்த சைடு கொஞ்சம் எட்டும், அந்த பக்கம் சாஞ்ச மாதிரி இருக்கிறதுனால எட்டில் போல் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக தண்ணி குடிக்குது. இவங்க குடிச்சு முடிச்சிட்டாங்க. தண்ணி குடிச்சிட்டு பறந்து போய் நெல் பொறுக்கிட்டு வந்து மறுபடியும் தண்ணி குடிச்சிட்டு பறந்து போவாங்க. பாருங்கள் அழகாக இருக்குங்களா? இன்றைக்கு என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. அப்படியே காலையில் கோதுமை தோசை, பீக்கங்காய் தோல் வச்சு துவையல் செஞ்சுருந்தேன். சாதத்துக்கும் வச்சுக்கலாம். நெய் ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, நம்ம புதினா சட்னி செய்கிற மாதிரியே அதுக்கு புதினாவுக்கு பதிலாக இந்த தோலை வணக்கி சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். வெள்ளை சாதம் கொஞ்சம், நைட்டுக்கு கத்திரிக்காய் பிரியாணி. பிரியாணி செய்கிறது ஏற்கனவே கத்திரிக்காய் பிரியாணி வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி ப்ளூ கலர் காயில் செஞ்சால் தான் நல்லாயிருக்கும். சாப்பிட்லாம் வாங்க. Thank you to all. Subscribe பண்ணுங்கள். Take care. துவையலும் கொஞ்சம் வச்சுக்கிட்டேன், எனக்கு பிடிக்கும் அது. அதனால் எப்படி இருக்குது பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.